ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் பத்மாவதி அமுதன் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
தூக்கம் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனுஷன் எவ்வளவுக்கு எவ்வளோ ஆழ்ந்து அமைதியாக தூங்குறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய உடம்புல டெட் செல்ஸோட எலிமினேஷனும் புது செல்களும் புதுப்பிக்கிற ப்ராசஸும் நடக்கும். இது வந்து ஒவ்வொரு ஆர்கன்ஸ்க்குமே தேவைப்படும். இதயம், நுரையீரல், கிட்னின்னு எல்லா உறுப்புகளுக்குமே செல்களை புதுப்பிக்கிற ஒரு பணி வந்து நடக்கணும். அது எப்போ நடக்கும்? எப்போ ஒரு மனுஷன் எல்லா உறுப்புகளுக்கும் ரெஸ்ட் கொடுத்துட்டு அமைதியாக ஆழ்ந்து தூங்குறாங்களோ அப்போ தான் இந்த ப்ராசஸ் வந்து ஒழுங்காக நடக்கும். ஆனால் நிறைய பேர் இன்றைய காலகட்டங்களில் யாரை கேட்டாலும் எனக்கு தூக்க பிரச்சனை இருக்குது, எனக்கு இன்சோம்னியா இருக்குது. இன்சோம்னியாக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மது புகைப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு தூக்க பிரச்சனை வயசு ஆக ஆக இயல்பாக வர ஆரம்பிச்சிரும். அவங்க எந்த அளவுக்கு இந்த பழக்கத்துக்கு ஆளாகிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ஆழ்ந்து நிறைய நேரம் தூங்குறதுங்கிறது கம்மியாயிடும். எப்பயுமே ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்லீப் தான் இருக்கும். அதை தாண்டி பெண்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குழந்தை பேருக்கு அப்புறமா கொஞ்சம் காலங்கள், சில வருடங்கள் கூட அவங்களுக்கு வந்து தூக்கம் கொஞ்சம் பாதிப்பை உண்டு பண்ணும். அந்த நேரங்களில் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் கூட அந்த பெண்களுக்கான தூக்க பிரச்சனையை அதிகரிக்கிறதுக்கான ஒரு காரணமாக இருக்கும். இது நாளடைவில் அவங்க வந்து வெயிட் குறைக்கிறது, இல்லை உடற்பயிற்சியை ஆரம்பிக்கிறது, வெளி உலகத்துக்கு போகிறது, குழந்தைகள் தாண்டி அவங்க தனிச்சு நிற்கும் போது இந்த தூக்க பிரச்சனை இயல்பாகவே அவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து அது ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துடும். இதை தாண்டி ஹார்மோனல் இஷ்யூஸ், எண்டோக்ரைன் கிளான்ஸ்னுடைய ஃபங்க்ஷனில் வந்துட்டு இம்பேலன்ஸ் இருக்குன்னா அவங்களுக்கு இந்த தூக்க பிரச்சனை இருக்கும். யோகா பயிற்சி மூலயமா இந்த தூக்கத்தை வந்து எப்படி சரி பண்ணலாம், ஆழ்ந்த அமைதியான தூக்கத்தை எப்படி நம்ம எட்டி பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வர்றது சூரிய நமஸ்காரம். நம்ம பாடியோட சர்க்காடியம் ரிதம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சர்க்காடியம் ரிதமை மெயின்டைன் பண்ணணும். நாம சூரிய ஒளியில குறிப்பிட்ட நேரம் பகல் வேளைகளில் இருக்கும்போது இந்த ரிதம் வந்து நம்ம பாடியில சரியான முறையில இயங்கும். சூரிய நமஸ்கார பயிற்சி நம்ம பண்ணும்போது ஏழு சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகும். இந்த சக்கரா ஆக்டிவேஷன் மூலியமா ஒருத்தர் ஆழ்ந்த அமைதியான நல்ல தூக்க நிலையை அடைய முடியும். ஸோ சூரிய நமஸ்காரம் தூக்க பிரச்சனை இருக்கிறவங்க ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே சூரிய நமஸ்கார பயிற்சி வந்து மேற்கொள்ளவே கூடாது. காலை நேரங்களில் முடிஞ்ச அளவுக்கு கிழக்கு திசையை பார்த்த மாதிரி, சூரியனை பார்த்த மாதிரி நாம வந்து சூரிய நமஸ்கார பயிற்சி மேற்கொள்ளும் போது விட்டமின் டி த்ரீ நமக்கு அருமையாக கிடைக்கும், ப்ராசஸ் ஆகும் நம்ம பாடியில். அது ப்ராசஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து செல் ரெஜெனுவேஷன் ப்ராசஸ் வந்துட்டு இயல்பாக நடக்கும். இந்த ப்ராசஸ் நல்லபடியாக நடக்கும்போது ஒருத்தருக்கு தூக்க பிரச்சனை இருந்தாலுமே கூட படிப்படியாக அந்த பிரச்சனை குறைஞ்சு அவங்க அருமையாக ஆழ்ந்த தூக்கத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை தாண்டி உணவு பழக்க வழக்கங்கள், ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே அதிகமாக இனிப்பு நிறைஞ்ச பால், கொழுப்பு, அப்புறம் இந்த நார்ச்சத்து இல்லாத refined sugar and refined flour மாவு நிறைஞ்ச உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறு ஏழு மணிக்கு மேலே தூக்க பிரச்சனை இருக்கிறவங்க ஹெவியாக சாப்பிட்றதையுமே வந்து அவாய்ட் பண்ணிடணும். தூங்குறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு உணவு இரவு உணவை முடிச்சுட்டு ஒரு மைல்டான ஒரு வாக்கிங் ஒரு ஹாஃப் அன் அவர் போகிறது ரொம்ப நல்லது. இதை தாண்டி யோகால சூரிய நமஸ்காரம் தாண்டி நீங்கள் என்ன மாதிரியான பயிற்சிகள் மேற்கொள்ளலாம் அப்படின்னா ஆனந்த பாலாசனா ஆனந்த பாலாசனா பயிற்சியும் கேட் அண்ட் கவ் மர்ஜரி ஆசனா பயிற்சியும் வந்து தூக்கத்தை ஆழ்ந்த தூக்கத்தை உண்டு பண்ணுறதுக்கு, நல்ல நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த ஆனந்த பாலாசனா பயிற்சியும் வந்து தினமும் நீங்கள் கட்டில் மேலே கூட தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட ஒரு பத்து நிமிஷம் இந்த பயிற்சி மேற்கொள்ளலாம். கேட் அண்ட் கவ், அதுக்கப்புறமா சுப்த உதர கர்ஷானாசனா, இது போன்ற பயிற்சிகளை வந்து நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிளாக்ஸ், அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து ரிமூவ் ஆகிடும். நம்ம வந்து நிம்மதியான ஆழ்ந்த உறக்கத்தை வந்து நம்ம அடையலாம்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் பத்மாவதி அமுதன் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.